அன்பர்களே, உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நீங்க வெற்றிகரமா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? மனசு அமைதியா இருக்கணும், நிறைய சாதிக்கணும்னு கனவு காண்றீங்களா? ஆனா இந்த பரபரப்பான உலகத்துல அது எப்படி சாத்தியம்னு யோசிச்சிருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. இதுக்கு ஒரு அற்புதமான ரகசியம் இருக்கு. அதுதான் மந்திரங்கள். மந்திரங்கள்னா என்ன? அது எப்படி நம்ம வாழ்க்கையை புரட்டி போடும்? இந்த வீடியோல உங்க வாழ்க்கையையே மாத்த போகும் அந்த ரகசியத்தை நாம முழுசா தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இது உங்க வாழ்க்கைக்கு ஒரு புதிய வெளிச்சத்தை கொடுக்க போகுது. இப்ப வாங்க ஆரம்பிக்கலாம். இறைவழி தேடும் அன்பர்களே, மந்திரங்களின் சக்தி ஒரு அறிமுகம். முதல்ல மந்திரம்னா என்ன? மந்திரங்கிறது வெறும் வார்த்தைகள் இல்லைங்க. அது ஒரு ஒலி, ஒரு அதிர்வு, ஒரு குறிப்பிட்ட சக்தி வாய்ந்த எண்ணம். இதை நாம திரும்ப திரும்ப சொல்லும் போது அது நம்ம ஆழ் மனசுல, அதாவது சப்கான்சியஸ் மைண்ட் ஆழமா பதியும். உதாரணத்துக்கு ஒரு பாட்டை திரும்ப திரும்ப கேட்கும் போது அது மனசுல பதிஞ்சுடுது இல்லையா? அதே மாதிரிதான் மந்திரங்களும். ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு சக்தி இருக்கு. அந்த சக்தி நம்ம வாய் வழியா வெளியே வரும்போது ஒரு அதிர்வை உருவாக்குது. இது எப்படி வேலை செய்யுது? நம்ம மனசுக்கும் உடம்புக்கும் ஒரு ஆழமான தொடர்பு இருக்கு. நம்ம மனசுல ஒரு நெகட்டிவ் எண்ணம் வந்தா நம்ம உடம்பும் டல் ஆயிடும், சோர்வாயிடும். அதே மாதிரி பாசிட்டிவ் எண்ணங்கள் வந்தா உடம்பு புத்துணர்ச்சியா சுறுசுறுப்பா இருக்கும். மந்திரங்கள் நேர்மறை ஆற்றல்களை, அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி உருவாக்கக்கூடியவை. நாம ஒரு மந்திரத்தை சொல்லும் போது ஒரு நல்ல அதிர்வை உருவாக்குறோம். அந்த அதிர்வு நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லுக்கும் பரவி நம்ம எனர்ஜி லெவல் அதிகரிக்குது. உங்க உடம்புல ஒரு வைப்ரேஷன் ஏற்படும். நம்ம எனர்ஜியையும் மனநிலையையும் எப்படி மந்திரங்கள் பாதிக்குது? நம்ம மனசு ஒரு காந்தம் மாதிரி. எதை நாம அதிகமா நினைக்கிறோமோ அதையே நம்ம வாழ்க்கைக்கு ஈர்க்கும். மந்திரங்கள் நம்ம எண்ணங்களை நேர்மறையா மாத்துது. பயம், பதட்டம், கவலை, கோபம் இதையெல்லாம் நீக்கி தன்னம்பிக்கை, தைரியம், அமைதி, மகிழ்ச்சி இதையெல்லாம் உருவாக்குது. நம்ம எனர்ஜி லெவல் அதிகரிக்கும் போது நம்ம மனசு தெளிவா இருக்கும். எடுத்த காரியத்துல கவனம் செலுத்த முடியும். புதுமையான ஐடியாக்கள் வரும். வாழ்க்கை மேல ஒரு பாசிட்டிவ் பார்வை உருவாகும். சரி, இந்த மந்திரங்கள் இன்னைக்கு வந்ததில்ல. வரலாற்றுல இது எப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கு? பல்லாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே நம் முன்னோர்கள் மந்திரங்களோட சக்தியை புரிஞ்சிருக்கிறாங்க. யோகிகள், சித்தர்கள், ஞானிகள் எல்லாரும் மந்திரங்களை தங்களோட ஆன்மீக வளர்ச்சிக்கும் மன அமைதிக்கும், ஏன் நோய்களை குணப்படுத்த கூட பயன்படுத்தி இருக்கிறாங்க. இப்போ கூட பல மாற்று மருத்துவ முறைகள்ல மந்திரங்களும் ஒளியும் சிகிச்சைக்காக பயன்படுத்தப்படுது. இது வெறும் சும்மா சொல்றது இல்ல, ஒரு பெரிய விஞ்ஞானம். மந்திரங்களால் உங்கள்ட்ட இருக்க ஆற்றலை வெளிக்கொணரலாம். சரி, மந்திரங்களோட அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம வாழ்க்கையில மந்திரங்களை எப்படி பயன்படுத்தலாம்னு பார்ப்போம்.
உங்களுடைய உள் ஆற்றல், அதாவது இன்னர் பொட்டென்ஷியல், எப்படி மந்திரங்களால வெளிக்கொண்டு வரலாம்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கீங்களா? செல்வம் மற்றும் செழிப்பை பெற மந்திரங்கள். நிறைய பேர் நினைக்கலாம், மந்திரம் சொன்னா பணம் கொட்டுமான்னு. அப்படி இல்லைங்க. மந்திரங்கள் நம்ம மனசுல இருக்கிற பணத்தை பற்றிய நெகட்டிவ் எண்ணங்களை நீக்கும். பணம் சம்பாதிக்கிறது கஷ்டம், என்னால பணக்காரன் ஆக முடியாது, இந்த மாதிரி எண்ணங்கள் தான் நம்ம வளர்ச்சியை தடுக்குது. மந்திரங்கள் இந்த எண்ணங்களை மாத்தி செல்வத்தை ஈர்க்கும் நம்பிக்கையை கொடுக்குது. நீங்க செல்வத்தை ஈர்ப்பதற்கான வாய்ப்புகளை நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. உதாரணமா, ஓம் மகாலட்சுமியை நமஹா அல்லது என் வாழ்க்கையில் செல்வம் தாராளமாக பெருகுகிறது. இந்த மாதிரி மந்திரங்கள் பணத்தை பற்றிய நேர்மறை அதிர்வை உங்க ஆழ்மனசுல உருவாக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்க மந்திரங்கள். நிறைய பேருக்கு தன்னம்பிக்கை ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். ஒரு வேலையிலேயோ உறவுகள்லயோ ஏன் ஒரு சாதாரண விஷயத்திலேயோ கூட முடிவெடுக்க முடியாம இருப்பாங்க. மந்திரங்கள் நம்ம உள் வலிமையை வெளியே கொண்டு வரும். உங்களை நீங்களே நம்ப வைக்கும். உங்களுடைய முழு திறனையும் வெளிப்படுத்த உதவும். உதாரணமா, நான் சக்தி வாய்ந்தவன், என்னால் முடியும், அல்லது ஓம் சர்வ சக்தி தேவாய நமக. இந்த மாதிரி மந்திரங்கள் உங்களை நீங்களே முழுசா நம்ப வைக்கும். நான் ஒரு வெற்றியாளன் போன்ற மந்திரங்கள் உங்களுடைய தன்னம்பிக்கை உயர உதவும். மன அமைதி மற்றும் மகிழ்ச்சியை பெற மந்திரங்கள். இந்த வேகமான உலகத்துல மன அமைதிங்கிறது ஒரு பெரிய பொக்கிஷம். கவலைகள், டென்ஷன், மன அழுத்தம் இதெல்லாம் நம்ம வாழ்க்கையோட ஒரு பகுதியா மாறிடுச்சு. மந்திரங்கள் மனசுக்கு ஒரு அமைதியை கொடுக்குது. உங்க எண்ண ஓட்டங்களை அமைதிப்படுத்தி மனசுக்கு ஒரு தெளிவை கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட மகிழ்ச்சியை கண்டறிய உதவும். உதாரணமா, ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி அல்லது நான் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறேன். இந்த மாதிரி மந்திரங்கள் உங்களை ஒரு தியான நிலைக்கு கொண்டு சென்று மனசை இலகுவாக்கும். உங்களுக்கு சரியான மந்திரத்தை தேர்ந்தெடுப்பது எப்படி? சரி, இப்போ மந்திரங்களோட பயன்களை பார்த்தோம். இப்போ முக்கியமான கேள்வி, உங்களுக்கு எந்த மந்திரம் சரியானது? எல்லாமே உங்க வாழ்க்கைக்கு பொருந்துமா? இல்ல. அப்போ உங்களுக்கு எது முக்கியமோ அதை தேர்ந்தெடுக்கிறது தான் புத்திசாலித்தனம். உங்கள் இலக்குகள் மற்றும் நோக்கங்கள் அடையாளம் காணுதல். உங்களுக்கு என்ன வேணும்னு யோசிங்க. பணம் வேணுமா? தன்னம்பிக்கை வேணுமா? நிம்மதி வேணுமா? இல்ல உடல் ஆரோக்கியம் வேணுமா? ஒரு நோக்கம் இல்லாம மந்திரம் சொன்னா அது முழுமையா வேலை செய்யாது. உங்களுடைய ஒரு தெளிவான நோக்கத்தை முடிவு பண்ணுங்க. உங்களோட ஆழமான தேவையை கண்டறிங்க. உங்களுக்குள் ஒலிக்கும் மந்திரத்தை கண்டுபிடிப்பது. இலக்கை முடிவு பண்ணிட்டீங்களா? இப்போ அந்த இலக்குக்கு பொருத்தமான மந்திரங்கள் நிறைய இருக்கு. நெட்ல தேடலாம், புத்தகங்கள்ல பார்க்கலாம், ஆன்மீக குருக்களை கேட்கலாம். ஒரு மந்திரத்தை நீங்க படிக்கும் போதோ கேட்கும் போதோ உங்களுக்கு ஒரு உள்ளுணர்வு தோணும். ஆஹா, இது எனக்குத்தான் அப்படின்னு. அந்த மந்திரம் தான் உங்களுக்கு சரியான மந்திரம். அதுதான் உங்க மனசுக்குள்ள ஒரு நல்ல அதிர்வை உருவாக்கும். உங்க ஆன்மா அதனுடன் இணையும். உங்கள் மந்திரத்தை எப்படி தனிப்பயனாக்குவது? ஒரு மந்திரத்தை அப்படியே பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை. உங்களுடைய சொந்த வார்த்தைகளையும் நீங்க பயன்படுத்தலாம். உங்களுக்கு நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றது பிடிக்கலன்னா, என் உடல் முழுவதும் ஆரோக்கியத்தால் நிரம்பியுள்ளது அப்படின்னு நீங்களே உங்க மந்திரத்தை உருவாக்கலாம். நீங்களே உருவாக்குன மந்திரங்கள் உங்களுக்கு இன்னும் அதிக சக்தியை கொடுக்கும். ஏன்னா அது உங்களுடைய ஆழ் மனசுல இருந்து வந்திருக்கும். மந்திரங்களை தினசரி வாழ்க்கையில இணைப்பது, மந்திரங்களை எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அதை நம்ம தினசரி வாழ்க்கையில எப்படி கொண்டு வர்றதுன்னு பார்ப்போம். ஏன்னா ஒரு முறை செஞ்சா போதாது, தொடர்ச்சியான பயிற்சி தான் வெற்றியின் ரகசியம். மந்திரம் சொல்வதற்கு சிறந்த நேரமும் இடமும். மந்திரம் சொல்றதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நேரம் கிடையாது. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்ப சொல்லலாம். ஆனா காலையில எழுந்த உடனே பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயோ அல்லது இரவு படுக்க போறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் ஒதுக்குனீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த நேரத்துல நம்ம மனசு அமைதியா இருக்கும். அதே மாதிரி ஒரு அமைதியான இடம், டிஸ்டர்பன்ஸ் இல்லாத ஒரு ரூம், ஒரு பால்கனி, ஏன் குளிக்கும் போது கூட நீங்க மந்திரம் சொல்லலாம். முக்கியம் உங்களுக்கு எது வசதியோ, எது மனசுக்கு அமைதி கொடுக்குமோ அதுதான் சரியான நேரம், சரியான இடம். மந்திரம் சொல்லும் போது டிவியை ஆஃப் பண்ணிடுங்க, போனை சைலண்ட்ல போட்டுடுங்க. முடிஞ்சா மெல்லிய தியான இசையை ஒலிக்க விடலாம். அகர்பத்தி, அதாவது இன்சென்ஸ் ஸ்டிக் ஏத்தி வைக்கலாம். ஒரு அகல் விளக்கு ஏத்தி வைக்கலாம். இது எல்லாமே உங்க மனசை ஒரு நிலைப்படுத்த உதவும். அமைதியான சூழல் உங்க மனசை இன்னும் ஆழமா மந்திரங்களோட இணைக்கும். உங்க மூச்சு பயிற்சியில கவனம் செலுத்தலாம். மந்திர உச்சாடனைய ஒரு நிலையான பயிற்சியா மாத்துறது எப்படி? ஒரு நாள் மட்டும் மந்திரம் சொல்லிட்டு விட்டுட்டா வேலை செய்யாதுங்க. இது ஒரு தொடர்ச்சியான பயிற்சி. தினமும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம்னு ஆரம்பிங்க. அப்புறம் படிப்படியா நேரத்தை அதிகரிங்க. ஒரு டைரியில இன்னைக்கு என்ன மந்திரம் சொன்னீங்க, எத்தனை முறை சொன்னீங்கன்னு எழுதி வச்சுக்கலாம். இது உங்களை ஒரு நிலைப்படுத்தும். ஒரு மாசம் 2 மாசம்னு தொடர்ந்து செய்யும் போது நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவு மாற்றங்கள் வந்திருக்குன்னு உணர்வீங்க. முயற்சி திருவினையாக்கும். மந்திரங்களின் மாற்றும் சக்தி. அன்பர்களே, நான் மந்திரங்களோட சக்தியை வார்த்தைகளால மட்டும் சொல்லல. நிஜ வாழ்க்கையில பல பேர் இதனால பயனடைஞ்சிருக்காங்க, பலனடைஞ்சிருக்காங்க. இது வெறும் நம்பிக்கை இல்லைங்க, இது ஒரு அனுபவம். நிறைய பேர் தன்னோட பயத்தை போக்கி, நோய்களை குணப்படுத்தி, பணக்காரங்களாகி, குடும்ப உறவுகளை சரி பண்ணி மன அமைதி அடைஞ்ச பல கதைகள் இருக்கு. மந்திரங்கள் அவங்க வாழ்க்கையில ஒரு புதிய அத்தியாயத்தையே ஆரம்பிச்சிருக்கு. அன்பர்களே, மந்திரங்கள் வெறும் வார்த்தைகள் இல்லைங்க. அது உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சக்தி. இது ஒரு மாய மந்திரம் இல்ல. உங்க ஆழ் மனசுல இருக்கிற சக்தியை வெளியே கொண்டு வரக்கூடிய ஒரு விஞ்ஞான முறை. உங்க மனசுக்குள்ள ஒரு அபரிமிதமான சக்தி இருக்கு. அதை நீங்க வெளிக்கொண்டு வரணும். அதுக்கு மந்திரங்கள் ஒரு சிறந்த வழி. இதை முயற்சி செஞ்சு பாருங்க, நிச்சயமா பலன் கிடைக்கும். இன்னையிலிருந்து நீங்களும் உங்க மந்திர பயணத்தை தொடங்குங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு ஒரு மந்திரத்தை தேர்ந்தெடுங்க. தினமும் ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி சொல்லுங்க. சில வாரங்கள்ல மாதங்கள்ல உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வரும். நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமா சாதிப்பீங்க. உங்க மனசு அமைதியா இருக்கும். நீங்க ஒரு புது மனிதரா மாறுவீங்க. உங்களுடைய மந்திர பயணம் வெற்றிகரமா அமைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க. உங்களுக்கு வேற என்ன தலைப்புகள் பத்தி பேசணும்னு தோணுதோ அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ஹோபோனோபோனோ ப்ராயர் பத்தி நம்ம சேனல் பார்க்கிற அன்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. அந்த வீடியோ வேணும்னா நீட் ஹோபோனோபோனோ ப்ரேயர்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. 50 கமெண்ட்ஸ் வந்தாலே சீக்கிரமே பதிவிடலாம். நன்றி. வாழ்க வளமுடன், என்றும் நலமுடன். ஆதியும் நீயே, அந்தமும் நீயே.